எத்தனையோ இறை தூதர்கள் உலகின் கண் வந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிச்சிறப்புண்டு. அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று பார்ப்போம். ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் இறைவனுக்கு அஞ்சினார்கள். இறைவனின் கோபப்பார்வை உலகின் மீது ஏற்பட்டு விடுமோ என்று கலங்கினார்கள். காற்றின் திக்கு மாறினால், சற்று வேகமாக காற்று வீசினால் அண்ணல் அவர்களின் வதனம் வாட்டமடைந்துவிடும். கலக்கமும் பீதியும் அவர்கள் முகத்தில் முத்திரையிட்டுவிடும். அறையில் குறுக்கும் நெடுக்குமாக உலவுவார்கள். அறையிலிருந்து வெளியேறுவதும் அறையினுள் பிரவேசிப்பதுமாக பொழுதை போக்குவார்கள். இதை கேட்டு அவர்களை கோழை என்று எண்ணிவிட வேண்டாம். அவர்களின் வாழ்க்கையில் கோழைத்தனத்திற்கே இடமில்லை. வீராதி வீரர்களால் சாதிக்க முடியாத எண்ணற்ற காரியங்களை அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். இறை அச்சமும் இறை பக்தியும் தான் அவர்களை இப்படியெல்லாம் நடுங்கச் செய்தன. எங்கே இறைவனின் முடிவு உலகின் மீது ஏற்பட்டு விடுமோ என்ற கலக்கத்தினால்தான் அவர்கள் அப்படி தடுமாறினார்கள். இவ்வுலகிற்கு அருட்கொடையாக வந்த அண்ணல் அவர்கள் உலகிற்கு ஏற்படவிருக்கும் இறை வெறுப்பு குறித்து கலங்குவதில் வியப்பென்ன இருக்க முடியும்? வாக்கியா என்ற திருமறை அத்தியாயத்தை ஓதி ஓதி அவர்கள் மெய்மறந்து மயக்கமுற்றதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். இறை வணக்கத்தின் போது அவர்களின் இதயம் பந்தய குதிரையின் காலடி சத்தத்தை போன்று படபடத்து துடிப்பது வழக்கம் என்றும் நாம் சரித்திர வாயிலாக அறிகிறோம்.